Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode fifty one Fiery Cooking Battle, Sanji versus the Beautiful Chef. Open பண்ணா நம்ம சஞ்சய் பாட்டுக்கு பேசாம பேன்னு போயிட்டு இருப்பான். அந்த டைம் டே சஞ்சய் உனக்காண்டி தான்டா நான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு ஒரு சவுண்டு. யாரா அவன்னு பார்த்தா எவ்வளவு ஒருத்தி ஹை ஹீல்ஸ போட்டுக்கிட்டு பயங்கரமா போஸ் எல்லாம் கொடுத்து நிப்பா. சஞ்சய் காண்டி அவ பத்து வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாலாமா. அந்த டைம் அவளுக்கு பின்னாடி ரெண்டு அல்லக்கைங்க வந்து இவ பேரு கார்மன், ஈஸ்ட் ப்ளூலயே நம்பர் ஒன் செஃப்னு பில்டப் பண்ணுவானுங்க. அவ என்ன சொல்லுவா, மக்கள்லாம் இவள ஃபியரி கார்மன் தான் கூப்பிடுவாங்களாமா. அதுக்கப்புறம் மாத்தி மாத்தி அவளோட ரெண்டு அப்ரண்டிஸும் பயங்கரமா அவளை பில்டப் பண்ணுவாங்க. சுத்தி இருக்கவங்க எல்லாம் பார்த்துட்டு என்னடா இவங்க பைத்தியக்காரங்களான்னு முழிப்பாங்க. அப்படின்னு சஞ்சய் ஏதாச்சும் பயங்கரமா ரியாக்ட் பண்ணுவான்னு பார்த்தா அவளை பார்த்து வாவ் what அழகு, நீங்க தான் சூப்பர் அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவான். உடனே சுத்தி இருக்கவங்க எல்லாம் ஐயோன்னு கத்துவாங்க. சஞ்சய்க்கு செம ஹாப்பி, இவ்வளவு பியூட்டிஃபுல்லான உமன் என்னையவா தேடிட்டு இருந்தீங்க, நான் எவ்வளவு லக்கின்னு சொல்லி கையை பிடிச்சு முத்தம் கொடுக்க போவான். அவ கையில வச்சிருந்த பாத்திரத்தை வச்சு அவன் மூஞ்சில ஒரே அடி, சவந்து போய் நத்தம் அப்படியே ஊத்தும். ஆனாலுமே பாராட்டி தள்ளுவான், வாவ் எவ்வளவு பேஷனான உமன். இதுல என்ன தடா பேஷனா பார்த்த, சரி இதுக்கு முன்னாடி நம்ம மீட் பண்ணிருக்கமான்னு கேட்டா அவ அவ அல்ல கையை வச்சு சொல்ல சொல்லுவா. உடனே அவனுக்கு கரண்டியில ஏதோ காடு மாதிரி வச்சு அடிக்க நீட்டுவானுங்களா. எடுத்து பார்த்தா ஈஸ்ட் ப்ளூல இருக்க செஃபோட போட்டோஸ். அவங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸா ஸ்கில்டானவங்களாமா. இவங்க எல்லாருமே இந்த கார்மன் பொள்ளைகிட்ட போட்டி போட்டு தோத்து போயிட்டாங்க. அப்படின்னா இவ தானே ஈஸ்ட் ப்ளூவோட நம்பர் ஒன் செஃப். அப்படி தாறுமாறா வெரைட்டி வெரைட்டியா குக் பண்ணுவாளாமா. அதுலயும் எப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் குக் பண்ணுவா. அவளோட ஸ்பெஷாலிட்டியா தான் அவ குக் பண்ணும்போது அந்த நெருப்போட அளவு கூட கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி குக் பண்ணுவா. அப்ப எந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட். அவ சாப்பாடை செஞ்சு அடிய வச்சான்னா வாயில எச்சி ஊறும், துப்புறக்கு இல்ல திங்கிறக்கு. அவ்வளவு மாடர்னா கேட்சியா சூப்பரா டெக்கரேஷன் பண்ணி வச்சிருப்பா. அவ சாப்பாடை சாப்பிட்ட உடனே அந்த குக் எல்லாருமே அவங்களே ஓப்பனா ஒத்துக்கிட்டானுங்க, கண்டிப்பா இந்த அளவுக்கு டேஸ்டியாலாம் எங்களால பண்ண முடியாதுன்னு. சோ அந்த டைம் இவளுக்கு தெரிஞ்சு யாருமே ஈஸ்ட் ப்ளூல போட்டி போடுறதுக்கு ஆளே இல்ல. அப்போ ஒரு நாள் அவன் அசிஸ்டன்ட் நியூஸ் பேப்பர் கொடுத்து கதறி கதறி அழுதுருப்பான். என்னடான்னு எடுத்து பார்த்தா அதுல வரட்டின்னு ஒரு சீ ரெஸ்டாரண்ட் பத்தி போட்டிருப்பாங்க. அதுலயே அதுல பெஸ்ட் செஃப் எல்லாம் வேற இருக்காங்கன்னு சொல்லிருப்பாங்களா. அதுல சஞ்சியோட போட்டோவும் பார்த்திருப்பா. அவன் தான் ஈஸ்ட் ப்ளூலயே பெஸ்ட் செஃப் ஆமா. சோ இதுதான் அவளுக்கு கொலை காண்டாயிருச்சு. சோ அன்னைக்கு ரிவெஞ்ச் எடுத்தா, எப்படியாச்சும் இவங்கிட்ட போட்டி போட்டு ஜெயிச்சே ஆகணும்னு. சோ அன்னையில இருந்து இவனை விடாம வெறித்தனமா தேடவும் ஆரம்பிச்சிட்டாலாமா. அதுவும் சும்மா இல்ல, ஈஸ்ட் ப்ளூல ஒரு சந்து பொந்து கூட விடாம தேடி இருக்கா. ஒரு மாசம் ரெண்டு மாசம் இல்ல, பத்து வருஷமா தேடி இருக்காளாமா. ஆனா கூட இருக்க அல்லக்கை அவ்வளவு நாள்லாம் இல்ல, ஒரு பத்து நாள் தான் தேடணுங்கிற மாதிரி சொல்லுவான். இன்னொருத்தனும் மொக்க பண்ற மாதிரியே பேசுவானா. உடனே கையில இருக்க பாத்திரத்தை வச்சு மூஞ்சோட ரெண்டு இழுப்பு தெரிச்சிருவானுங்க. எல்லாத்தையுமே இப்படித்தான் அடிப்பா போலன்னு முழிப்பான். இப்ப என்னன்னா அவ சஞ்சிக்கு சேலஞ்ச் விடுவா. இன்னைக்கு மார்க்கெட்ல மத்தியானம் குக்கிங் காம்படிஷன் ஒண்ணு நடக்க போகுது. சோ அந்த சாம்பியன்ஷிப்ல நான் கண்டிப்பா உன்னை தோக்கடிப்பேன், நீ அதுல கண்டிப்பா வந்து கலந்துக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே பேய் மாதிரி சிரிச்சுக்கிட்டே சுத்துவா. எல்லாம் பார்த்து வாய பொளந்துட்டு இருப்பாங்களா. அப்படியே சுத்திக்கிட்டே அவ பறக்கவும் ஆரம்பிச்சிருவா. அப்படி பறந்தவ டப்புன்னு மறைஞ்சும் போயிருவா. எங்கடான்னு பார்த்தா கீழே தான் நின்னுட்டு இருப்பா. அப்படியே தலை சுத்தி கீழே விழ போவா. அவளோட அல்லக்கையெல்லாம் வந்து தூக்கிட்டு போயிருவாங்க. இவ்வளவு அவமானப்படுத்தி இருக்கா, போட்டிக்கு வாடா வெண்ணன்னு கூப்பிட்டு இருக்கா. அப்பவுமே சஞ்சய் எவ்வளவு பேஷனேட்டா இருக்கான்னு அவளை பாராட்டி தான் தள்ளுவான். உடனே அங்க இருக்க பெரியவரு அப்ப காம்படிஷனுக்கு போ போறியான்னு கேப்பாரு. அட போயா, எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லன்ட்டு அவன் பாட்டுக்கு போவான். அப்படியே அங்க கட் பண்ணி ஒரு ரெஸ்டாரண்ட்ல காட்டுறாங்க. அங்க அந்த பக்கி கிறுக்கு பையன் இருக்கானே, அவனும் அந்த மோஜியும் சாப்பாடை சும்மா வெளு வெளுன்னு வெளுத்து கட்டிட்டு இருப்பாங்க. பக்கியை பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் லூஃபியை கண்டுபிடிச்சே ஆகணும், எப்படியே தேடிட்டு இருந்தா கண்டுபிடிக்கிறது கஷ்டம் போலங்கிற மாதிரி யோசிப்பான். உடனே மோஜி அதெல்லாம் ஓகே, நம்ம எதுக்காண்டி பாஸ் இந்த மாதிரி முக்காடு போட்டுட்டு சுத்தோன்னு கேட்பான். அட லூசு லூசு லூசுக்கு பிறந்த லூசு, வெளியில நேவி கேப்டன் ஸ்மோக்கர்னு ஒருத்தன் சுத்திட்டு இருக்கான், அவனுக்கு மட்டும் நம்ம பைரட்டுன்னு தெரிஞ்சது நம்மள தூக்கி போட்டு தொண்டையிலேயே மிதி மிதின்னு மீச்சு போடுவான். அதனால லூஃபியை பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதுக்காக தான் இந்த கெட்டப்பாமா இது ரொம்பவும் தொல்லையா இருக்குன்னு சொல்லி டேபிள போட்டு குத்து குத்துன்னு குத்திட்டு இருப்பான். டேபிள்ல பார்த்தா காசு பொட்டலம் இருக்கும். அவங்க டேபிளுக்கு பின்னாடி தான் நம்ம லூஃபி போய் உட்காந்துட்டு இருக்கான். அவன் மட்டும் இல்ல, கூட ஜோரோவும் இருக்கான். ரெண்டு பேரும் சாப்பாடை சும்மா ஃபுல் கட்டு கட்டிடுவானுங்க. நல்ல வேளை போறதுக்கு முன்னாடி ஃபுல் கட்டு கட்டினது நல்லா தான் இருக்கு, ரொம்ப பசிப்பாங்கிற மாதிரி சொல்லுவானா. ஜோரோக்கு செம ஹாப்பி, ஏன்னா அவகிட்ட சுத்தமா காசு இல்ல. எப்படியோ லூஃபியை வந்து மீட் பண்ணதுனால சாப்பாடு கிடைச்சது, காசு இல்ல இல்லன்னா சாப்பிட்டுக்க முடியாதுல்ல. நல்ல வேளை நீ பே பண்ணிடுவேன்னு சொன்னா அவன் என்கிட்ட எதிரா காசும்பான். உடனே நம்மளுக்கு தூக்கி வாரி போடும், எது உன்கிட்டயும் காசு இல்லையான்னு. சோ இப்ப ரெண்டு பேர்த்துக்கிட்டயுமே காசு இல்ல. பதறுவான்னு பார்த்தா லூஃபி டேபிள தட்டி தட்டி சிரிச்சுட்டு இருப்பான். இங்க அந்த பகிக்கு இருக்க பையன் என்ன பண்ணுவான், அந்த ஸ்டார் ஹேட் போட்டிருக்க லூசு பயலால எனக்கு தொல்லையா இருக்குன்னு சொல்லி டேபிள கண்டமணி குத்து குத்துன்னு குத்திட்டு இருப்பானா. அப்ப அவன் டேபிள்ல வச்சிருந்த காசு பொட்டலம் என்ன ஆகும், அதுல இருக்க ஒரு ஸ்பூன்ல போய் விழுந்துருமா. அந்த ஸ்பூனை தெரியாம குத்திடுவான். உடனே அந்த பொட்டலம் போய் லூஃபியோட மண்டையில விழும். எப்படா பில்ல செட்டில் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்த அவனுக்கு ஒரு பொட்டலமே வந்து விழுந்துச்சுன்னா சோ பயலுக்கு செம ஹாப்பி. அட நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், அப்படியே தூக்கிட்டு எஸ்கேப் ஆயிருவோம்ல. ஆனா லூஃபி தான் நல்லா பயலாச்சே, திரும்பி பார்த்து நீங்க தான் எங்களுக்கு காசு கொடுத்தீங்களா, உங்க ட்ரீட்டுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூமா. பகி லூஃபி மேல கான்ல இருக்கான்ல, அதனால எதையுமே கவனிக்காம கொலை வெறியில யோசிச்சுட்டு இருப்பான். நம்ம பையன் கெட்ட வேண்டிய காசை மட்டும் எடுத்துக்கிட்டு பொட்டலத்தை கொண்டு போய் அப்படியே வச்சுட்டு போயிருவான். சோரோ வந்து தேங்க்யூன்னு சொல்லிட்டு போவானா. அவனை எதுக்கு சொல்றானுங்கன்னு கூட தெரியாம welcome welcome போங்க போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருவான். அதுக்கப்புறம் தான் யோசிச்சு பாப்பான், இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கேன்னு. ஒருவேளை அது நம்ம தேடுற லூஃபியா இருக்குமோன்னு சொல்லி கேட்பானா. உடனே ஆப்போசிட்ல இருக்கவன் ஆமா அது அவன் தான் சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு கேஷுவலா சாப்பிட்டுட்டு இருப்பான். அட பேதியில போனவனே, அப்ப நம்ம எதுக்குடா இங்க வந்தோன்னு கேட்டா ஐயோ அவனை பிடிக்கதானே வந்தோன்னு அதுக்கப்புறம் தான் யோசிப்பான். தின்ன சோறு மூளையை பிளாக் பண்ணிருச்சு போல. கரெக்டா நம்ம ஆளுங்க கட் எடுத்து போயிருவானுங்க. அதுக்கப்புறம் கத்திக்கிட்டே வெளியே வருவான், எங்க போனா எங்க போனா எங்க போனான்னு. சோ இப்படி இங்க செம்ம ஃபன்னு போயிட்டு இருக்குமா. அதே நேரம் சஞ்சியை காட்டுறாங்க. அவன் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு அங்க இருக்க கப்பல் போட்டு ஃபிஷ்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பானா. அங்க வெரைட்டி வெரைட்டியா அடுக்கி வச்சிருப்பானுங்க. உடனே அவனுக்கு செம ஆர்வம், வாவ் சூப்பர், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே எல்லாமே இருக்குன்னு சொல்லி அடிச்சு புடிச்சு போய் மீனை செக் பண்ணுவான். அதுல அங்க இருந்த மீனெல்லாம் செம்ம குவாலிட்டியா இருக்கும். கடைக்காரன் பார்த்துட்டு பரவாயில்லையே, பார்த்தவனே கண்டுபிடிச்சிட்டியே, இதெல்லாம் கோஸ்டல் ஃபிஷ்ங்க, என்னை காலையில தான் பிடிச்சதும்பான். சஞ்சி எடுத்து பார்த்துட்டு அசந்துருவான். ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஃபிஷ் அவன் பார்த்ததே இல்ல, இது நிஜமாவே ஈஸ்ட் ப்ளூல தான் பிடிச்சதான்னு கேட்பான். ஏன்னா அவன் எல்லா ஃபிஷ்ஷையுமே சமைச்சிருக்கான். இப்படி ஒரு ஃபிஷ்ஷை பார்த்தது இல்லைங்கும் போது அப்படித்தானே டவுட் வரும். இப்படி அவன் கேள்வி கேட்டவொடனே கடைக்காரனே அசந்து போய் பரவாயில்லையே உனக்கும் இதை பத்தி மேட்டர்லாம் தெரிஞ்சிருக்கே. அதுக்கப்புறம் தான் மேட்டர் சொல்லுவான். இந்த ஃபிஷ் எல்லாம் ஈஸ்ட் ப்ளூல பிடிச்சதே கிடையாது, வெஸ்ட் ப்ளூல பிடிச்சது. சோ ஈஸ்ட் ப்ளூல இருக்க மக்களுக்கெல்லாம் இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. வெஸ்ட் ப்ளூல பிடிச்சிட்டு அப்புறம் எதுக்கு இதை கோஸ்டல் ஃபிஷ்னு சொல்றீங்கன்னு கேட்டா கடைக்காரன் கரெக்டா சொல்லிடுவான், நீ பேசுறதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி நீ இங்க வந்ததே இல்ல போலன்னு. அட மேட்டர் என்னன்னா இது லோக் டவுன், கிராண்ட் லைனுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்க ஒரு டவுன். சோ அப்படி இருக்கும்போது ஈஸ்ட் ப்ளூவோட ஃபிஷ் மட்டும் இவங்களுக்கு கிடைக்காது. சம்டைம்ஸ் வேற வேற ஏரியால இருக்க ஃபிஷ்ஷும் இவங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னா ஓஷன்ல சில டைம்ல மிக்ஸ் ஆயிருமாமா. அந்த டைமுங்கும் போது இவங்களுக்கு மாத்தி கிடைக்கும். அது ஒரு டைம் ரெண்டு டைம் இல்ல, அடிக்கடி இப்படித்தான் நடக்குமாமா. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது அங்க கூட்டம் கூடி இருப்பாங்களா, என்னன்னு தெரியல, வா போய் பாப்போன்ட்டு ரெண்டு பேரும் போய் பாப்பானுங்க. பார்த்துட்டு அத்தனை பேருமே வாய பொளந்துருவாங்க. என்னடான்னா பெரிய சைஸ்ல பயங்கரமான ஒரு ஃபிஷ், அதுக்கு பேரு எலிஃபேண்ட் ப்ளூ ஃபின் டூனா. ரொம்ப அரிய வகை ஃபிஷ், சதர்ன் ஓஷன்ல மிக்ஸ் ஆகி வந்துருச்சும்பாங்க. அதுவும் இந்த மீனை பிடிச்சவன் அதை போல் லைன்ல போய் பிடிச்சிருக்கான். அதை பார்த்துட்டு நம்மளால வாய பொளந்துருவான். ஈஸ்ட் ப்ளூ ஃபின் டூனா வான்னு பார்க்கவே சும்மா பயங்கரமா இருக்கும். இத பத்தி நம்ம பையன் சின்ன வயசுலயே படிச்சிருக்கான், அதுவும் ஒரு ஃபுட் ரெஃபரன்ஸ் புக்ல. அதை பத்தி அந்த டைம் இருந்த செஃப் கிட்ட எல்லாம் கேட்டிருப்பானா. எல்லாருமே ஆமா அது ஒரு மிராக்கலான ஃபிஷ், அதை ஜெம் ஆஃப் the ocean சொல்லுவாங்க. இது வரைக்கும் அவங்களே அதை பார்த்தது இல்லையாமா. ஏன்னா இது சவுத் ப்ளூல இருக்க ஒரு ஃபிஷ், ஈஸ்ட் ப்ளூல இருக்கவங்க எல்லாம் பார்க்க வாய்ப்பே இல்ல. இதுவே ஆல் ப்ளூவா இருந்துச்சுன்னா கதையே வேற. ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லங்கிற மாதிரி சொல்லியிருப்பானுங்களா. நம்ம பையலுக்கு அப்பதான் கியூரியாசிட்டி கிளம்புது, ஆல் ப்ளூனா என்னன்னு. அது ஒரு லெஜெண்டரி சி, உலகத்துல இருக்க எல்லா ஃபிஷ்ஷுமே அந்த ஆல் ப்ளூல இருக்கும்னு ஒருத்தன் சொல்லுவான். ஆனா இன்னொருத்தன் டேய் பேசாம இருடா, அவன் சின்ன பையன், அவன் கிட்ட இந்த மாதிரி எல்லாம் சொல்லாத, அவன் சீரியஸா எடுத்துக்குவான் அப்படி இப்படின்னு சொன்னா அவன் கேட்கவே மாட்டான். அது எங்க இருக்கு என்னன்னு விசாரிப்பானா. உடனே கூட இருக்கவன் பாத்தியா அவன் நம்பிட்டான், சும்மா இருப்பான், அந்த மாதிரி ஒண்ணுமே கிடையாது, அது ஒரு ஜோக்குக்காக அவன் சொன்னான், அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு வேற சொல்லுவானுங்க. அதனால படிச்சு தெரிஞ்சுக்க அவ்வளவுதாங்கிற மாதிரி சொல்லுவானுங்க. சார் ரைட்டுன்னு சொல்லி படிச்சிருப்பான். அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு அங்க இருக்க ஃபிஷ்மேன் கிட்ட இந்த ஃபிஷ்ஷை நானே வாங்கிக்கிறேன், எனக்கே கொடுத்துருங்க, எவ்வளவு வேணாலும் பணம் தர்றேங்கிற மாதிரி சொல்லுவானா. ஆனா அங்க இருக்கவனுங்க பணமானு யோசிச்சு பார்த்துட்டு கண்டிப்பா முடியாதுப்பா, இந்த மீன் ஒண்ணு விற்கிறதுக்காக இல்லைன்னு சொல்லுவானுங்க. அப்புறம் என்ன பண்ண போறானுங்கன்னு கேட்டா, இன்னைக்கு மத்தியானம் ஒரு காம்படிஷன் இருக்காமா, அந்த காம்படிஷன்ல வின் பண்ற செஃப்க்கு இந்த ஃபிஷ்ஷா பிரைஸா கொடுக்க போறானுங்க. பிரைஸாவான்னு ஷாக் ஆவான். அது ஆக்சுவலா ஒரு ஆனுவல் குக்கிங் சாம்பியன்ஷிப். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா ஸ்டார்ட் ஆகுது. ஈஸ்ட் ப்ளூல இருக்க எல்லா பெரிய பெரிய செஃப்புமே அங்க வந்திருப்பாங்க. சோ அந்த காம்படிஷன்ல கலந்துகிட்டு யாரு வின் பண்றாங்களோ அவங்களுக்கு எலிஃபன்ட் ப்ளூ ஃபின் டூனா, அது வேணான்னா போலாம். இத சொன்ன உடனே சஞ்சி அப்படியே பயங்கரமா யோசிப்பான். இன் கேஸ் இந்த ஃபிஷ் உனக்கு வேணும்னா நீ போய் குக் பண்ணு, அங்கதான் ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு, சீக்கிரமா போ, இன்னும் கொஞ்ச நேரத்துல க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு வேற சொல்லுவாங்களா. காம்படிஷன் தானே தெறிக்க விட்டுறான்ட்டு கேஷுவலா போவான். அப்பதான் அவன் மைண்டுக்கு ஸ்ட்ரைக் ஆகும், அதே காம்படிஷனுக்கு தானே இதுக்கு முன்னாடி அந்த கார்மன் கூப்பிட்டா, சரி ரைட்டு ஒரு கை பாத்துடலான்னு நம்மால தலைய சொரிஞ்சுக்கிட்டே போறதோட அந்த லாக்டவுன்ல காலங்காத்தால பட்டாச தெறிக்க விடுறானுங்க. என்னடானா குக்கிங் சாம்பியன்ஷிப். இந்த சாம்பியன்ஷிப் வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டும் தான் நடத்துவானுங்க. சோ இன்னும் கொஞ்ச நேரத்துல இது ஸ்டார்ட் ஆக போகுது. இங்க வந்திருக்க எல்லா செஃப்புமே ஈஸ்ட் ப்ளூல ரொம்ப ரொம்ப ஃபேமஸான குக்குங்க. சோ யாரு பெஸ்ட்னு பாத்துடலாம்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்களா. அப்ப நமி அந்த வழியா கிராஸ் பண்ணி வந்துட்டு இருப்பா. கூட்டம் கொந்தளிச்சுட்டு இருந்த உடனே என்ன நடக்குதுங்க, ஏதாச்சும் வித்த காட்டுறாங்களான்னு உள்ள எட்டி பார்த்துட்டு இருப்பா. பிரைஸ் வேற அந்த எலிஃபன்ட் ப்ளூ ஃபின் டூனான்னு சொல்லியிருக்காங்க. அதனாலேயே எல்லாத்துக்கும் அந்த மீனை பார்க்கவே அவ்வளவு ஆர்வம். ஏன்னா இந்த மீன் கடல்ல கிடைக்கிற ஒரு பொக்கிஷம் மாதிரி, ஒரு மிராக்கலான ஃபுட்னு சொல்லலாம். சோ யார் இந்த செஃப் காம்படிஷன்ல டைட்டில் வின்னர் ஆகுறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஃபிஷ். சோ எல்லாம் ரெடியா இருங்கன்னு சொல்லி அந்த குக்குங்க இருக்க ஏரியாவை காட்டுறாங்க. அத்தனை பேரும் எப்படி ஜெயிக்கலாம், அதுக்கு என்ன பண்ணலாம்னு பயங்கரமா யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம பையன் சஞ்சி சாலியா புகை விட்டுட்டு இருப்பான். அந்நேரம் பார்த்தா அந்த கார்மன் அங்க வந்து வந்துட்டியா, பயந்து ஓடி இருப்பேன்னு நினைச்சேன். ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்க, ஈஸ்ட் ப்ளூவோட நம்பர் ஒன் செஃப் எப்பவுமே நான் தான் அடிச்சு சொல்லுவா. புள்ளைக்கு யாருகிட்ட பேசுறோன்னு தெரியல போல. சோ கண்டிப்பா இந்த டைம் அவளோட உண்மையான எபிலிட்டி என்னன்னு வெளியில காட்டாம விடவே மாட்டாளாமா. சோ இப்படி அவங்கிட்ட போட்டி போட்டுட்டு இருந்தா நம்ம பையன் வந்து வலி வலின்னு வலிஞ்சு தள்ளுவான். என்ன பார்க்கவா வந்தீங்க, நேக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு அப்படி இப்படின்னு. அவ வழக்கம் போல பாத்திரத்தை வச்சு அவன் மூஞ்சோட ஒரே அடி, ரத்தம் ஒழுக ஒழுக நீங்க இன்னும் மாறவே இல்ல போங்கல்னு சொல்லுவான். அட சல்லி பயல. எங்க நம்மையும் உசோப்பா அந்த ஷோவை பார்க்க ஆர்வமா வந்திருப்பாங்க. வந்தவங்க சஞ்சி அந்த இடத்துல பாப்பாங்க. நம்ம பையன் வழக்கம் போலதான் எவ்வளவு அடி வாங்கினாலும் அந்த கார்மெண்ட்டை விடாம கடலை போட்டுட்டு இருப்பான். அவனுக்கு அல்ல கையெல்லாம் வந்து விரட்டி விட்டுட்டு இருப்பானுங்க. அந்த டைம் உசோப்பும் நமியும் நம்மளுக்காண்டி கத்திட்டு இருப்பாங்களா, எனக்கு சப்போர்ட் பண்ண வந்துட்டீங்களா தேங்க்யூன்னு சொல்லி அவங்கள பார்த்து கத்திட்டே போவான். நமி தெளிவா சொல்லிடுவான், நாங்க ஒண்ணும் சப்போர்ட்லாம் பண்ண வரல, இந்த வழியா வந்தோம் அப்படியே பார்த்தோம்பா. சரி நீ என்னடா இங்க பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டா அவன் திருப்பி நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்பான். சோ மாத்தி மாத்தி வழக்கம் போல ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருப்பாங்களா. அந்த டைமுங்கும் போது அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி சாம்பியன்ஷிப் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு. ஒரு மீச, ஒரு பேக்கு, இழிச்ச வாயன், மொரட்டு மூஞ்சன், வழுக்க மாமன், இவனை எல்லாரும் தான் ஜட்ஜாமா, நீங்க எல்லாம் ரெடியான்னு கேட்டோன்னே ரெடி ரெடி அடிச்சு நவுத்துங்கன்னு கத்துவானா. உடனே ரூல்ஸ் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்னும் இல்ல, சிம்பிள் தான். ரெண்டு செஃப் மாத்தி மாத்தி அவங்களுக்குள்ள போட்டி போட்டுக்குவாங்க. அவங்க சாப்பாடை ஜட்ஜு சாப்பிட்டு பார்த்துட்டு யாருக்கு அதிகமான ஸ்கோர் கொடுக்குறாங்களோ அவங்க அடுத்தடுத்த லெவலுக்கு போவாங்க. யாரோட ஃபுட்டு கடைசி வரைக்கும் நல்லா இருக்கோ அவங்க தான் ஈஸ்ட் ப்ளூவோட நம்பர் ஒன் குக்கு. சரி ரைட்டு, ஃபர்ஸ்ட் ரவுண்ட ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு குரங்கு மூஞ்சானுக்கும் அண்டாவாயனுக்கும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இங்க நம்ம ஆளுகளுக்கு ஒரே ஷாக்கு. சஞ்சய் கிட்ட நீ ஈஸ்ட் ப்ளூல நம்பர் ஒன் செஃபா மாறணுமான்னு கேட்பான். அவன் தெளிவா சொல்லிடுவான், அதெல்லாம் எனக்கு இஷ்டம் இல்ல, எனக்கு தேவை அந்த எலிஃபன்ட் டூனா ஃபிஷ், அதை குக் பண்ணணும்னா இந்த மேட்ச்ல ஜெயிச்சாகணும், அதனால தான் வந்தேன்னு உண்மையை சொல்லிடுவான். அட ஆமாப்பா பார்க்கவே டிஃபரெண்டா இருக்கும்பாங்க. அட அந்த ஃபிஷ்ஷுக்குள்ள ஏகப்பட்ட ரகசியம் இருக்காமா, அதெல்லாம் பார்த்தா தெரியாது, சமைச்சாதான் தெரியுங்கிற மாதிரி சொல்லுவான். சோ இங்க மேட்சை ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல, ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா மாத்தி மாத்தி போட்டி போட்டு குக் பண்ண ஆரம்பிப்பாங்க. சோ அந்த போட்டியில நிறைய பேர் ஜெயிப்பாங்க, நிறைய பேர் தோப்பாங்க. ஆனா முக்கியமான ஆளு நம்ம சஞ்சீவ் அந்த கார்மேனும் தானே. அவங்க வின் பண்ணி வின் பண்ணி அடுத்தடுத்த ரவுண்ட் வந்துகிட்டே இருப்பாங்க. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்ல. சஞ்சய் ஓவர் பில்டப் எல்லாம் இல்லாம கேஷுவலா தான் சமைப்பான். ஆனா அவ தான் குரங்கு பல்ட்டி குட்டி பல்ட்டின்னு என்னென்னமோ பண்ணி டான்ஸ் எல்லாம் ஆடி சமையல்ல பொளந்து கட்டுவா. ஜட்ஜிக்கெல்லாம் இவங்க ரெண்டு பேர்த்தோட ஃபுட் மட்டும் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. சோ இப்படியே இவங்க போட்டி போட்டு போட்டி போட்டு ஒரு வழியா ஃபைனலுக்கு வந்தாச்சு. ஃபைனல் மேட்ச் நம்ம சஞ்சய்க்கும் கார்மனுக்கும் மட்டும் தான். மக்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆர்வம். நம்ம பையன் பயங்கரமான ஸ்கில்ல காட்டி மேல வந்திருக்கானாமா. ஆனா கார்மன் குக்கிங் ஸ்கில்லோட சேர்த்தி டான்ஸ் டெக்கரேஷன் தட்டி பிரிச்சுட்டு வந்திருக்கான்னு அவளை பில்டப் பண்ணுவாங்களா. அவ்வளவு நேரம் கேஷுவலா நின்னுட்டு இருந்தவன் அவளை பார்த்தோன்னே hi hello how are you, எப்படி இருக்கீங்க என்னன்னு நலம் விசாரிக்க ஆரம்பிச்சிருவான். நம்ம எல்லாம் எதிரினா என்ன பண்ணுவோம், மொறப்போம், கொலை வெறியில நிப்போம். ஆனா சஞ்சய் பண்ற அட்டூழியா இருக்கே, ஐயோ ஐயோ, அவளுக்கே காண்டாவும். சரி ரைட்டு, ஃபைனல் மேட்சை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே கொக்கா மக்காவ சாதாரண கேரட்டையே கழுவி வேற லெவல்ல என்னென்னமோ பண்ணுவா. அதுவும் ரிங்கு ரிங்காலாம் வெட்டி வீசுவாளா, பயங்கரம் அபாரம்னு சொல்லி எல்லாம் பாராட்டி தள்ளுவாங்க. சரி நம்ம சஞ்சய் என்ன பண்றான்னு பார்த்தா அவன் அதுக்கு மேல ஒரே வெட்டுல மீன் முள்ளு தனியா மீனை தனியா அப்படியே அலேக்கா பிரிச்சு எடுத்துருவான். அவன் பண்றதை பார்த்து எல்லாம் அசந்து போயிருவாங்க. அதுவும் நம்ம ஆளுகளுக்கு இன்னும் ஹாப்பி. ஆனா அப்போ அவன் கொஞ்சம் கூட சளைக்காம என்னென்னமோ பண்ணுவான். ஆனா சஞ்சய் கேஷுவலா எப்பவும் போல சமைக்கிற மாதிரி தான் சமைப்பான். அங்க இருந்த மக்கள் எல்லாம் பார்த்துட்டு என்ன இவன் டல் ஆயிட்டான், அவ்வளவுதானா, இவங்கிட்ட வேற எதுவும் இல்லையா, டம்மி பையா அப்படி இப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. உடனே சஞ்சயோட சின்ன வயசு பிளாஷ்பேக் என்னன்னா, அவனை எப்பவுமே எல்லாரும் பொடிப்பையா பொடிப்பையான்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா அவன் பொடிப்பையா தான். ஆனா அவனுக்கு அப்படி சொல்றது சுத்தமா பிடிக்காது. ஏன்னா சஞ்சய் சொல்ற கதையெல்லாம் கேட்கும்போது ஏதோ லூசு பைய வளர்றாங்கிற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அதனாலேயே எடுபுடி வேலையெல்லாம் பண்ண சொல்லுவாங்க. இப்ப காம்படிஷனை காட்டுறாங்க. நம்ம பையன் யோசிச்சுக்கிட்டே வெட்டுவான். என்னன்னா கிராண்ட் லைன் ரெட் லைன் இது ரெண்டும் மாத்தி மாத்தி கிராஸ் ஆகுதா? சோ ஒரு side north blue, south blue, east blue, west blue இப்படி நாலு பக்கமா இருக்கு. இதுல பார்த்தா grand line east to west வந்து எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. சோ இவனுக்கு தெரிஞ்சு அந்த ஏரியால தான் இருக்கிற நாலு கடலோட மீனுமே இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அப்படி இருக்கிறது இம்பாசிபிள்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா சஞ்சயை பொறுத்த வரைக்கும் இப்ப கன்ஃபார்மா இருக்கும் தான் தோணுது. ஏன்னா வெஸ்ட் ப்ளூ ஃபிஷ்ஷ ஈஸ்ட் ப்ளூல வச்சு புடிச்சிருக்கானுங்க. அது மட்டுமா, வெஸ்ட் ப்ளூவை சேர்ந்த அந்த எலிஃபன்ட் டூனா ஃபிஷ் சாதாரண ஃபிஷ்ஷே இல்ல. அதை ஏன் இங்க புடிச்சிருக்காங்கன்னா அப்போ கண்டிப்பா ஆல் ப்ளூன்னு ஒரு சீ இருக்கு. அப்படி இருக்குன்னா நம்மளுக்கு வேற வழியே இல்ல, எப்படியாச்சும் அவன் கிராண்ட் லைனுக்கு போயே ஆகணும். அதுக்கு எவ்வளவு நாள் ஆனாலும் பரவாயில்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பரவாயில்ல, எப்படியாச்சும் கண்டுபிடிச்சே தீருவேன்னு சின்ன வயசுல வெறியோட கிளம்பி இருப்பான். அதை யோசிச்சு பார்த்துட்டு நம்மால வித்தியை இறக்குவான். அடிங்கொக்கா மக்கா நெருப்புலாம் சும்மா தட்டுக்கு மேல கொந்தளிக்கும். அவன் பண்றதை பார்த்துட்டு அங்க இருக்க எல்லாருமே மிரண்டுருவாங்க, சஞ்சி ஆக்ஷன்ல இறங்கிட்டான்னு. அப்படியே ரெண்டு பேரும் வேற லெவல்ல மாத்தி மாத்தி போட்டி போடுவாங்க. ஒரு வரியா கிளைமேக்ஸுக்கெல்லாம் வந்தாச்சு. யாரு ஃபர்ஸ்ட் சமப்பா, யாரோட ஃபுட் டேஸ்டா இருக்கும்னு ஒண்ணும் தெரியல. கடைசியில சஞ்சி அப்படி தூக்கி போட்டு தட்டுல அலேக்கா கேட்ச் பண்ணுவான். கொக்கா மக்கா சவுண்டு காதை கிழிக்கும். அதுக்கப்புறம் சஞ்சியோட டிஷ் எல்லாம் காட்டுறாங்க. ஒன்னும் பெருசா டெக்கரேட்லாம் பண்ணிருக்க மாட்டான், நார்மலா வச்ச மாதிரி வச்சிருப்பான். ஆனா கார்மேன் அந்த மாதிரி இல்ல, கொக்கா மக்கா வெரைட்டி வெரைட்டியா வேற லெவல்ல தாறுமாறா ரெடி பண்ணி வச்சிருப்பா. சோ ஒரு வழியா ஃபைனல் மேட்சும் முடிஞ்சு போச்சு. யார் இந்த ஈஸ்ட் ப்ளூவோட நம்பர் ஒன் செஃப்னு பார்த்தலாமான்னு கேட்ட உடனே மக்கள்லாம் வேற லெவல்ல கத்திட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஜட்ஜு கிட்ட ஸ்கோர் எல்லாம் வாங்கி இந்த மாதிரி இந்த வருஷத்தோட குக்கிங் சாம்பியன் யாருன்னா யாருன்னா யாருன்னான்னு எடுத்துக்கிட்டே இருப்பான். எல்லாத்துக்கும் அம்புட்டு ஆர்வம். ஆனா சஞ்சய் எல்லாம் கேஷுவலா இருப்பான். சான்னு எடுக்க வருவான். அதுக்குள்ள கார்மன் ஸ்டாப் பண்ணுங்க, ஒன் செகண்ட் இருங்கன்னு நேரா சஞ்சய் கிட்ட போய் என்னால இதை மன்னிக்கவே முடியாது, என்னால என்னையவே மன்னிக்க முடியலம்பா, என்ன இவ இப்படி பேசிட்டு இருக்கா, என்ன சொல்ல வரான்னு யாருக்குமே ஒண்ணும் புரியல. அப்படியே வாயை பழந்துகிட்டு பாப்பாங்க. அட மேட்டர் என்னன்னா இவளுக்கு எப்பவுமே சஞ்சய் கூட தான் போட்டியாமா. அதனாலே இவனுக்கு மேல வேற லெவல்ல வரணும்னு பயங்கரமா பிராக்டிஸ் பண்ணலாமா. அதுவும் எப்போ நம்ம சஞ்சய் சின்ன வயசுல இருந்தால அப்பவே இவனை பார்த்திருப்பா. என்னன்னா அந்த டைம் அவளும் எடுபடி போல, அவனோட கனவு இப்ப வரைக்கும் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கான். ஆனா இவ அவனை எப்படியாச்சும் ஜெயிக்கணும், அவனை விட பெஸ்ட் குக்கா மாறணும்னு என்னென்னமோ பண்ணி பார்த்தா. ஆனா இன்னைக்கு அவ தோத்துட்டா. அதுக்கப்புறம் அவளே சொல்லிடுவா, நீ தான் இந்த காம்படிஷனோட வின்னரு, உன் டிஷ் தான் செம டேஸ்டியா இருக்கு, அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்ல, அண்ட் ஈஸ்ட் ப்ளூவோட நம்பர் ஒன் குக்கு சஞ்சய் நீ தான் சொன்ன உடனே ஜட்ஜும் ஆமாம்பாங்க. ஏன்னா வின் பண்ணது நிஜமாவே அவன் தான். உடனே நம்மளுக்கு கேஷுவலா எந்திரிச்சு, எவ்வளவு பெரிய ஆளு நீங்க, என்ன இவ்வளவு மதிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பின்னு பக்கத்துல வருவான். உடனே அவன் அல்லக்கை வந்து பாத்திரத்தை வச்சு மூஞ்சோட ஒரே அடி, நம்ம பையன் காலை வச்சு ஒரே மிதி, நன்னாரி பள்ளிகளா நீங்க ஏன்டா குறுக்க வந்து உசுர வாங்குறீங்கன்னு. அதுக்கப்புறம் கார்மர் இருந்துகிட்டு இப்போதைக்கு நான் போறேன், ஆனா கண்டிப்பா மறுபடியும் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து அடுத்த டைம் உன்னைய வின் பண்ணாம விட மாட்டேன், ரெடியா டெஃபினட்டா நான் தோக்க மாட்டேன்னு சொல்லுவா. சேலஞ்சா அப்போ ஓகே நான் ஹாப்பியா அக்செப்ட் பண்ணுவேன்பா. சோ இப்படி பேசுறத கேட்கும் போது இவங்க எல்லாத்துக்கும் ஹாப்பியா இருக்கும். ஏன்னா ஒரு ஹெல்த்தியான காம்படிஷனா இருந்துச்சு இல்ல. சோ கடைசியில சஞ்சய் தான் வின்னர்னு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் என்ன, நமிக்கெல்லாம் இந்த ஷோ ரொம்ப ஃபன்னாவே இருந்துச்சாமா. இங்க இவனு ரெண்டு பேரும் அந்த ஃபிஷ்ஷை தூக்கிட்டு வருவானுங்க. வேற லெவல்ல வெயிட் இருக்கும். சஞ்சயால பொறுக்கவே முடியல. ஏன்னா இந்த டூனா ஃபிஷ்ஷோட டேஸ்ட் எப்படி இருக்கும் என்னன்னு ஒண்ணும் தெரியல, அது காது எப்படி இருக்கும் என்னன்னு ஒண்ணும் தெரியல. சோ அது எல்லாத்தையுமே வெட்டி குக் பண்ணணும்னு நம்மளுக்கு செம ஆர்வம். சோ இப்படி வந்துட்டு இருக்கும்போது டப்புன்னு நமி மேல பாப்பா. ஏன் என்னாச்சுன்னு கேட்டவொடனே காத்தோட டைரக்ஷன் மாறுது, அதனால மழை வரப்போது, நம்ம சீக்கிரமா போகணும்னு சொல்லுவாளா. வெதரை பார்த்தா அப்படி மழை வர்ற மாதிரி எதுவுமே தெரிஞ்ச மாதிரி இல்ல. அப்புறம் ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டா அதெல்லாம் இல்ல, கன்ஃபார்மா மழை வரும், சீக்கிரமா வாங்கன்னு சொல்லி அடிச்சு புடிச்சு கிளம்புவாங்க. அப்படியே கட் பண்ணி நம்ம லூஃபியும் ஜோரோவையும் காட்டுறாங்க. அவனும் ஒரு சைடு வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஆளோட தொப்பி அப்படியே காத்துக்கு பரேந்து போகுமா. லூஃபி அதை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே ஓடுவான். அப்படியே ஓனவன் ஒரு இடத்துல தொப்பி விழுந்து கிடக்கிறத பார்த்து அதை எடுக்க போவானா. அது வேற எங்கேயுமே இல்ல, அந்த கோல்டு ரோஜரை, ஐ மீன் கோல்டி ரோஜர்னு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொன்னாரு. அதுவும் கரெக்ட் தான், ஆனா இப்படியும் சொன்னாங்க. நம்ம கோல்டு ரோஜர்னே வச்சுக்குவோம். சோ நம்ம பையன் அந்த பிளாட்ஃபார்மை நோக்கி குடு குடு குடுன்னு ஓட ஆரம்பிச்சிருவான். இங்க அந்த பக்கியோட டீம் வெறி கொண்டு இன்னும் தேடிட்டே தான் இருப்பாங்க. அதே நேரம் இங்க மெரைனால் ஒருத்தன் வந்து ஸ்மோக்கர் கிட்ட நீங்க சொன்ன மாதிரியே நாங்க அந்த இடத்துல தான் வெயிட் பண்ணோம், அங்க அவன் வந்துட்டாங்கிற மாதிரி சொல்லுவானா. உடனே ஸ்மோக்கரும் அந்த இடத்துக்கு கிளம்பிடுவான். ஒரு பக்கம் பக்கி டீம், ஒரு பக்கம் ஸ்மோக்கரு, இன்னொரு பக்கம் அந்த தொப்பி போட்ட பொண்ணு, எல்லாம் லூஃபியை தேடி வெறி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்மாலு கேஷுவலா அந்த பிளாட்ஃபார்ம் மேல ஏறி நின்னுட்டு இங்க இருந்து தான் கிங் ஆஃப் the pirate எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே செத்தாரா, வியூ நெப நெப நல்லா இருக்குன்னு இழிச்சுக்கினே பாக்குறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.